இரண்டாவது ஆடுகளத்தில் முதல் ஆட்டமாக லயன் கிங்ஸ் பண்டாரகுளம் திருநெல்வேலி, அதனை எதிர்த்து ஆடும் நிலா ஸ்போர்ட்ஸ் கழுவனச்சேரி. அண்ணே உங்களுக்கு ஆடுகளம் ரெண்டுனே, வாங்கண்ணே வேமா. நே ஆடுகளம் ஒன்னில் இதற்கு அடுத்தபடியாக அலங்கரிக்க வேண்டிய அணி ஸ்ரீ திருவேட்டை ஐயனார் கபடி குழு வக்கணங்குண்டு, அதனை எதிர்த்து ஆடும் ரோஜா பிரதர்ஸ் சாத்தூர். நே ரெடியா இருந்துக்கோங்கண்ணே, இந்த மேட்ச் முடிஞ்சோடனே வந்துருங்கண்ணே. அஞ்சு அஞ்சு ரைடு தானே கொடுத்துருக்கோம். நீங்க லேட் பண்ண லேட் பண்ண மூணு ரைடு ஆகுதோ கோல்டன் ரைடு ஆகுதோ ப்ரோ, வேகமா வந்துருங்கண்ணே.
குளிச்சா அந்த இதை தொடச்சுடு, தொடச்சுடுப்பா.
தேர்ட் ரைட் தேர்ட் ரைடு தானே இப்ப?
சபாஸ்
இந்த விஜய் பேசு. ஏய் வாடா. அண்ணே இந்த கவுருக்கு வெளியே உட்காருங்கண்ணே. என்னங்கண்ணே இப்பதானே சொன்னோம், கொஞ்சம் கோச்சுக்கிறாம பின்னாடி கொஞ்சம் தள்ளி உட்காருங்கண்ணே.
சபாஸ்.
நே ஆடுகளம் ரெண்டில் முதல் ஆட்டமாக.